நமது ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் 15வது ஜோதிட மாத கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் ஜோதிட ஆசான்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் அருமையான நாள். இந்த நாளிலே ஜோதிடத்தை பற்றி ஒரு மனிதன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்குது. எதன் மூலியமாக வருமானம் வரும் என்ற ஒரு எண்ணத்தில் ஒவ்வொரு மனிதரும் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்த்தோம் என்றால் ஒருவருக்கு வாழ்விலே முக்கியமாக பணம் தேவைப்படுகிறது. பணத்தை பெறக்கூடிய, நிரந்தர வருமானத்தை பெறக்கூடிய வழி கிடைக்காதா என்று அனைவரும் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். அதற்கு ஜாதகத்திலே இரண்டாம் இடம் ஒவ்வொருடைய ஜாதகத்திலும் இரண்டாம் இடம் வலுத்திருக்க வேண்டும். தனம் என்று சொல்லக்கூடிய, குடும்பம் என்று சொல்லக்கூடிய, புதிய தொடர்பு என்று சொல்லக்கூடிய அந்த காரகங்களிலே இரண்டாம் இடமான தன பாவம் வலுத்திருக்க வேண்டும். உதாரணமாக எடுத்துக்கொண்டால் மேச லக்னம். மேச லக்னத்துக்கு சுக்கிரனாகப்பட்டவர் மிகவும் நல்ல நிலைமையிலே இருக்க வேண்டும். நல்ல நிலைமையிலே இருந்தால்தான் பணம் அவருக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு அமைப்பு ஏற்படும். அதே மேச லக்னத்துக்கு சுக்கிரன் விருச்சிகத்தில் போய் அமர்ந்து விட்டால் பணம் வருகின்ற வழி மிகவும் தடைப்பட்டு போகும், அடைபட்டு போகும். எதில் முயற்சி செஞ்சாலும் ஒரு பணம் கிடைக்கணும், ஒரு கடனை கேட்க போகலான்னா கூட அது கூட கடன் வராது. அதுலேயும் பலவிதமான முயற்சிகள் எடுத்து அது தோல்வி அடைஞ்சு கடைசியாக தான் கிடைக்கும். இல்லைன்னா எதிர்பார்த்தது கிடைக்காது. ஒருத்தருக்கு பணத்தை கொடுத்துட்டா கூட இந்த மேச லக்கணம் அவர்கள் ஒரு பணத்தை அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டான்னா அதை வாங்குறது மிகவும் பயங்கரமான சிரமப்படணும், ரொம்ப கஷ்டப்படணும், சண்டை போடணும், அவமானங்களை சந்திக்கணும். இந்த மாதிரி ஏன்னா சுக்கிரன் லக்னத்துக்கு 2 கூடியவனை போய் 8ல் மறைஞ்சிட்டார். அந்த காரணத்தினால பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை குறைஞ்சு போயிடும். அதே சிம்ம லக்னத்துக்கு பணத்தை ஈர்க்க வேண்டுமென்றால், பணத்தை பெற வேண்டுமென்றால் அந்த புதனாகப்பட்ட அந்த கிரகமானது நல்ல நிலையில் இருக்க வேண்டும். நல்ல நிலையில் என்றால் கன்னியிலோ மிதுனத்திலோ இருக்க வேண்டும், அல்லது தனுசிலே இருக்க வேண்டும், அல்லது கும்பத்திலே இருக்க வேண்டும். இப்படி இந்த இடங்களிலே அமர்ந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு பணம் பல வழிகளிலே வந்து சேரும். நண்பர் மூலியமாகவோ, குழந்தைகள் மூலியமாகவோ, மூத்த அண்ணன் மூலமாகவோ, இவர் சம்பாதிக்கலைன்னா கூட இந்த சொல்லக்கூடிய மனைவி, கணவன், குழந்தை, மூத்த அண்ணன்கள் இவங்களை இவருக்கு சம்பாதிச்சு கொடுப்பாங்க. இவருக்கு தானே ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த அளவுக்கு இந்த சிம்மலக்கணம் புதனாகப்பட்டவர் இந்த நான் சொன்ன இடங்களில் இருந்து அந்த கிரகங்கள் நடைபெறும் காலத்திலே இந்த அமைப்பெல்லாம் ஏற்படும்.
கமிஷன் வந்து இவர்களுக்கு தேடி வரும். நட்பு மூலியமாக, நண்பர் மூலியமாக, மனைவியின் மூலியமாக ஒரு பணத்தை கேட்டால் கூட கொடுப்பாங்க. இல்லை நீ வச்சுக்க, நீ கொடுக்கும்போது கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே கடனை வந்து கடன் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இல்லாதவங்க எத்தனை இடத்துல கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. வீடு பத்திரம் இருக்குதா, நகை இருக்குதா, நட்டு இருக்குதா, வச்சுட்டு அடமானத்துக்கு அப்போ தான் கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த அமைப்பில் இருக்கிறவங்க இந்த சிம்மலக்கணம் புதனாகப்பட்டது தனுசுலேயோ கும்பத்திலேயோ மிதுனத்திலோ கன்னியத்திலோ இருந்து விட்டால் ஒரு சிரமம்னு வரும்போது கூட பணம் அந்த யாருக்கிட்ட வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து இந்த ஏதாவது தேவைப்பட்டால் கேளு, இதை வச்சிரு, அப்புறம் நீ உனக்கு சிரமமாக இருக்குது போல் இருக்குது, ஒரு செலவு உனக்கு இருக்குது எனக்கு தெரியும், நீ வச்சிரு, கொடுக்கும்போது கொடுன்னு அந்த கேட்காமலே வரும். அந்த மாதிரி பல வழிகளே இந்த வந்து தனம் வந்து அந்த கிரக அமைப்பு நல்லா இருக்கணும். அதே வந்து மிதுன லக்கணத்துக்கு தனத்தை தரக்கூடிய அந்த சந்திரனாகப்பட்டவர் வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும். மேசத்தில் இருக்கணும், இல்லைன்னா வந்து கன்னியில் இருக்கணும். இப்படி இந்த இடங்களிலே இருந்து கொண்டால் அந்த ஒரு தாய் மூலியமாகவோ ஒரு தாய் ஸ்தானத்தில் இருக்கிற ஒரு பெண்கள் மூலியமாக இந்த பணம் வந்து கிடைக்கும். ஒரு பயணத்தின் மூலம் ஒரு வெளியூர் விட்டு வெளியூருக்கு பிஸ்னஸ் செஞ்சால், கடல் விட்டு கடல் தாண்டி போகிறது, ஒரு ஊர் விட்டு ஊர் போய் இந்த கப்பலை பிரயாணம் செஞ்சு இந்த பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மிதுன லக்கணம் சந்திரன் வந்து மேசத்திலேயோ கன்னியிலையோ இருக்கணும், தனுசுல கூட இருக்கலாம். இந்த மாதிரி இடங்கள் இருக்கும்போது பணம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப சிரமப்படாமல் பணம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அதே வந்து விருச்சிக லக்கணத்திற்கு வந்து நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் வரக்கூடிய அந்த குரு பகவான் தரக்கூடிய வசதி வாய்ப்புகளை தரக்கூடிய அந்த குரு பகவானாகப்பட்டவர் தனுசுல இருக்கலாம், அல்லது மீனத்தில் இருக்கலாம், இல்லைன்னா கன்னியில் இருக்கலாம், சிம்மத்திலையும் இருக்கலாம். சிம்மத்தின் மூலமாக அந்த குரு பகவான் இருந்துவிட்டால் இவருடைய சொல்லாற்றல் மூலியமாகவோ பேச்சாற்றல் மூலியமாகவோ ஒரு டூரிஸ்ட் நடத்துறது மூலியமாகவோ தொழில் வந்து இவங்களுக்கு அமையும். அந்த தொழில் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். ஒரு ஜோதிடத்துறையில சிறந்து விளங்குவார். விருச்சிக லக்கணம் 2 கூடிய அந்த 2 5 கூடிய குரு பகவான் சிம்மத்திலோ அல்லது கன்னியில இருந்துவிட்டால் அருமையானது ஒரு குரு என்ற ஒரு பெயர் எடுக்கும் அளவிற்கு இவர் அந்த பணத்தை தொழில் மூலியமாக சம்பாதிப்பார். ஊருக்கெல்லாம் இவர் வந்து நல்ல ஆள், இவர் சொன்னால் வாக்கு பலிக்கும் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து அமைப்பெல்லாம் இவருக்கெல்லாம் இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக தானாக வந்துடும். அதே மாதிரி கும்பலக்கணத்துக்கு வந்து தனத்தை தரக்கூடிய பணத்தை தரக்கூடிய அந்த குரு பகவானாகப்பட்டவர் வந்து கடகத்தில் இருந்துச்சுன்னா அவர் வந்து கஷ்டப்பட்டு முன்னேறுவார், உடல் உழைப்பினால் முன்னேறுவார். ஏன்னா கடகத்தில் குரு உச்சம். கடன் கொடுத்து வட்டி வாங்கி முன்னேறுவார், கடன் பட்டாலும் சீக்கிரம் அடைச்சிருவார். அந்த மாதிரி அமைப்பு இந்த கும்பலக்கணத்திற்கு இந்த குரு பகவானால் ஏற்படும். ஆளுங்க வந்து அடிமை வேலை செய்கிறவங்க இவங்ககிட்ட நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க சொன்ன சொல்லுக்கு, இவருடைய வாக்குக்கு மரியாதைக்கு கட்டுப்பட்டு இந்த கும்பலக்கணத்தில் இருக்கக்கூடிய கும்பலக்கணத்திற்கு குரு பகவானாகப்பட்டவர் கடகத்தில் இருந்தாலும் மறைவு ஸ்தானம் தான். ஆனால் அவருடைய கொடுக்கக்கூடிய பலன் வந்து வாடகை, வீடு கட்டி வாடகை வரும், வட்டிக்கு பெரிய பெரிய ஃபைனான்ஸ் செக் டிஸ்கவுண்ட் பண்ணி அந்த வட்டி வாங்குவார். இந்த மாதிரி தொழிலெலாம் அமைக்கும். அவருக்கு வந்து மூத்த சகோதரன் ஒத்துழைப்பு தருவார். இவருடைய சொல்ல மூத்த சகோதரன் கேட்பார். ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்களை பார்ட்னராக இருந்து ஒரு நிதி நிறுவனத்தை நடத்துவாங்க. நல்ல பெரிய அளவில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்கும். அதுவும் வந்து அந்த குரு வந்து புனர்பூச நட்சத்திரத்தை காலில் உட்காந்துருக்கணும். புனர்பூசம் காலன்னு சொல்லும்போது புனர்பூசம் வந்து நாலாம் காலில் இருக்கக்கூடாது, ரெண்டாம் காலில் உட்காந்துருக்கணும். நாலாம் காலில் உட்காந்தா அது வந்து கடகத்தில் வந்து அம்சத்தில் ஒழுகும். சுகம்தான் கிடைக்கும், பணம் கிடைக்காது. ஜாலியாக மேலோட்டமாக இருப்பார். அதே வந்து புனர்பூசம் ரெண்டுக்கும் போது ரிஷபத்திலே ரெண்டாம் பாதம் விழுவோம். அங்கே வந்து அம்சத்தில் வந்து ரிஷபத்தில் விழுகும். அந்த பணம் தனம் தானாக வந்து இவங்களை தேடி வரும். இவங்க நினச்ச மாதிரி பணத்தை ரொட்டேஷன் பண்ணுவாங்க, பெரிய அளவில் மிச்சம் பண்ணுவாங்க. அதே வந்து மகர லக்கணத்துக்கு வந்து பணத்தை தரக்கூடிய கிரகம் எது என்றால் சனி பகவான். சனி பகவான் வந்து இவருக்கு எங்கே இருக்கணும்னா இவரும் வந்து கடகத்தில் இருக்கலாம். ஏன்னா சுயகால் வந்து கடகத்தில் வந்து சுயகால் என்று சொல்லக்கூடிய சொந்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பூசம் வந்து அங்கே இருக்குது. அந்த பூசத்தில் வந்து சனி பகவான் வந்து அவரும் வந்து வரக்கூடிய பாதம் வந்து மூன்றாம் பாதமாக இருக்கணும். மூன்றாம் பாதமாக இருந்தால் தான் அந்த சனி பகவான் வந்து மூன்றாம் பாதம் வந்து அம்சத்தில் வந்து பூசம் 3 வந்து ரிஷபத்தில் இது துலாத்தில் விழுகும். துலாத்தில் விழுகும்போது மகர லக்னத்திற்கு அது வந்து தொழிலை செய்யக்கூடிய பத்தாம் இடமாக அம்சத்தில் வரும். அப்போ தொழில் மூலியமாக அந்த சனி பகவான் பூசம் 3லே அமரும்போது துலாத்தில் அம்சத்திலே அமர்ந்து நல்லதொரு தொழில் விருத்தி. ஏன்னா தொழில்காரகன் சனி. அந்த சனி வந்து தொழில்காரகனாக இருக்கும்போது அம்சத்திலையும் 10ஆம் பாத்து போயிடுறாரு. தனத்தை தரக்கூடிய வகையிலே மகர லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியாகவும் சனி பகவான் போகிறாரு. தொழில் கர்மகாரகனாகவும் போகிறாரு. அப்படி இருந்து அந்த தசாபதி நடைபெறும் காலத்தில் தொழில் மூலியமாக ஏகப்பட்ட பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு வரும். அதே சனி பகவான் வந்து அந்த பூசம் 4ல் இருக்கும்போது அது வந்து லாபத்தை கொடுக்காது, லாபத்துக்கு ஒரு தடையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அந்த 4ஆம் பாதங்கிறது வந்து அது வந்து அபமிருத்தி தோஷங்கிற ஒரு தோஷத்தில் நவாம்சத்தில் விருச்சிகத்தில் ஒழுகும். பூசம் 4ஆம் பாதம் நவாம்சத்தில் விருச்சிகத்தில் ஒழுகும். அந்த அபமிருத்தி தோஷம்னு சொல்லும்போது அது மகர லக்னத்துக்கு பாதக ஸ்தானமாக வருவதால் அந்த லாபம் என்ற நோக்கம் வரும்போது அவர் வந்து பாதகத்தை சந்திப்பார், சிரமத்தை சந்திப்பார். அண்ணனோட கூட்டு வச்சிருந்தா அவரால் தகராறு வரும், ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து தனத்தை இருக்கக்கூடிய அந்த கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எந்த கிரகம் நமக்கு பணத்தை கொடுக்கும், அதன் காரகத்தை இந்த நம்ம பண்டிட் பாலசுப்ரமணியன் சொன்னார், அது மாதிரி அதனுடைய காரகத்தையும் அதனுடைய கர்ம பதிவுகளையும் ஆராய்ந்து உற்று நோக்கி இது நமக்கு பலன் தருமா தரக்கூடாதா என்று ஜோதிடர்களும் ஆராய்ந்து பார்த்து பலனை சொல்ல வேண்டும். சாரத்தை கவனிக்க வேண்டும். முக்கியமாக சாரத்தை கவனிக்கணும். நவாம்சத்தில் எந்த கட்டத்தில் விழுந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். இப்படியெல்லாம் வந்து இருக்குது. பொதுவாக வந்து இப்போ மேச லக்னம் என்று சொல்லும்போது மேச லக்கணத்தில் வந்து லக்கணம் வந்து அசுவினி 4ல் இருக்குன்னு வச்சுங்க. அசுவினி 4ல் இருக்கும்போது கடகத்தில் வலு. அவருக்கு வந்து நட்சத்திரம் வந்து அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரம் 4ஆம் பாதம் சொல்லும்போது அவருக்கு ஆயுள் கண்டத்தை ஏற்படுத்தும், சுகத்தை கெடுக்கும். ஏன்னா லக்கணம் வந்து அஸ்வினியில் உட்காந்துருக்குது, அஸ்வினி 4ஆம் பாதம். அப்போ லக்கணம் வந்து கடகத்தில் விழும் நவாம்சத்தில். அவருடைய ராசி வந்து அனுசம் 4, மேஷ லக்கணம் 4ஆம் பாதம், அனுச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்காரு. அவருக்கு வந்து கடகத்தில் அம்சமானது, நவாம்சத்தில் லக்கணமானது கடகத்திலையும், ராசி வந்து பாதம் வந்து விருச்சிகத்தில் விழுவுறதுனால அது அபமிருத்தி தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கண்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புள்ள அந்த பாதங்கள். அப்போது 4 8 அங்கே தொடர்பு ஏற்படுது. 4 8 தொடர்பு ஏற்படும் பொழுது வண்டியினால் கண்டமோ, சுகத்தை கெடுக்கக்கூடிய ஒரு நோயோ, அல்லது ஒரு இடங்கடம் வாங்கினா அதன் மூலிமா நஷ்டங்கிறது தெரியாமல் போய் ஒரு இடத்துல முதலீடை போட்டு அந்த முதலீடு இடத்து மேலே போட்டு வீட்டு மேலே போட்டு தெரியாமல் வித்துரும் அப்படின்னு வாங்குவார், முடங்கிரும். வண்டியில் போகும்போது கண்டங்கள் ஏற்படும். ஒரு 4 கால் பிராணியால், 4 கால் பிராணின்னா ஒரு நாய் கடிக்கும், ஒரு மாடு முட்டி இறக்கக்கூடிய சூழ்நிலையோ, ஆஸ்பத்திரிக்கு போய் தையல் போகிற சூழ்நிலையோ, இந்த மாதிரி ஒரு காரில் போகும்போது ஆக்சிடென்ட்டோ, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். நீர்நிலைகளிலே பிரச்சனை ஏற்படும். குளங்கொட்டையில் ஆற்றுலையோ குளிக்கும்போது குளிக்காமல் இருக்கிறது பெட்ரு. ஏன்னா அதை அபமிருத்தி தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலே அந்த நட்சத்திரமானது அனுஷம் நாளிலே அமர்ந்திருப்பதால் அந்த ஒரு காலகட்டங்களை வந்து இவருக்கு அந்த நீரில் கண்டம், வண்டி வாகனால் கண்டம், இப்படியெல்லாம் ஏற்படுத்தும். அதே வந்து அனுஷம் 1ஆம் பாதமாக அவர் இருந்தாருன்னா அம்சத்தில் சிம்மத்தில் வந்து விழுகும். அப்போ இவர் வந்து அரசாங்க தொடர்பால் ஒரு நல்ல கமிஷன் கிடைக்கும், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதே மேச லக்னம் தான், பலன் அப்படியே மாறுபடும். மேச லக்னம் 4வது பாதம் அனுச நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்காருன்னு வச்சுங்க. அவருக்கு அரசு மூலியமாகவோ மக்கள் திடீர் அதிர்ஷ்டம் தான் பெற்ற மக்களின் மூலியமாகவோ அந்த பையன் பிறந்தவரோ அப்புறம் இந்த ஜாதகருக்கு அருமையான முன்னேற்றம் ஏற்படும். ஏன்னா 5ஆம் கால நவாம்சத்தில் 1ஆம் கால அனுசம் 1ல் நவாம்சத்தில் போய் 5ஆம் காலச்சக்கரத்துக்கு 5ல் போய் உட்காந்துக்கிறார். அப்போ என்ன ஆகுன்னா இவருக்கு பலன் வந்து கமிஷனாலேயோ அரசாங்க தொடர்பு மூலியமாகவோ அரசாங்கத்தால் கமிஷனோ அரசாங்கத்தால் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து தொடர்ந்து வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அரசாங்க கான்ட்ராக்ட் எடுப்பார், இந்த தார் சாலை போடுற கான்ட்ராக்ட் எல்லாம். ஏன்னா தார் சாலை போடுற கான்ட்ராக்ட் வந்து அவருக்கு உதவி புரியும். ஏன்னா தாருங்கும் போது அது சனி பகவானை எடுத்துக்கலாம். அந்த மூலியமாக ஒரு தார் சாலை கான்ட்ராக்ட் எடுத்தாருன்னா அருமையான ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அப்புறம் இந்த ஏரி குளம் குட்டையெல்லாம் தூர் வாருவாங்க. அந்த தூர் வாரும் போது அந்த கான்ட்ராக்ட் கூட விடுவாங்க. இந்த கோயிலில் கூட அந்த குளம் கான்ட்ராக்ட் விட்டு தூர்வார பணியெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் இவருக்கு கிடைக்கும். ஒரு 100 பேர் அந்த கான்ட்ராக்டுக்கு ஒப்பந்தம் போட்டாங்கன்னா இந்த அனுசம் 1ல் பிறந்தவங்களுக்கு, மேச லக்கணம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இதெல்லாம் வந்து அமைப்பு வந்து ஏற்படும். இவருக்கு கான்ட்ராக்ட் கிடைக்கும். 100 பேர் குழுக்கள் போட்டாலும் இவருக்கு வரக்கூடிய அமைப்பு நடக்கும். இல்லைன்னா அவர் கொடுங்க அப்படின்னு கான்ட்ராக்ட் இவருக்கு வரும். ஏன்னா இவர் வந்து தொடர்ந்து வருமானம் வரணும். அந்த அனுசம் இருக்கிறது வந்து விருச்சிகத்தில் இருந்து அனுச நட்சத்திரம். அந்த குளம் குற்றை தூர்வார பணியிலையோ கான்ட்ராக்ட் எடுக்கிறதுல சுத்தம் பண்ணுறது இதெல்லாம் இவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். மற்றவங்களுக்கு கிடைக்காது. இவர் ஏதாவது விட்டு கொடுத்தாதான். அந்த அளவுக்கு இந்த அம்சங்கள் வேலை செய்ய ஒரு ஜாதகத்திலே வந்து நவாம்சமானது மிகவும் அற்புதமான வேலையை செய்யும். அதே வந்து ஒருத்தருக்கு வந்து ரிஷபலக்கணம் லக்கணம் வந்து ரோகிணி 1ஆம் பாதத்தில் இருக்குது. ரோகிணி 1ஆம் பாதத்தில் இருக்குது. அவருடைய நட்சத்திரமானது மிருகசீரிஷம் 2. அப்படி மிருகசீரிஷம் 2ங்கும் போது கன்னிக்கு போயிடும். அவர் வந்து ரோகாம்சம்னு சொல்லுவாங்க. இவருக்கு என்ன ஆகும்னா இவருக்கு நோயினால் விரயங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நோயினால் விரயங்கள் ஏற்பட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் செலவு செஞ்சுக்கிட்டே இருப்பார். இந்த மாதிரி. ஏன்னா வந்து இவருக்கு வந்து ரிஷப லக்கணம் 12ஆம் இடத்துல தான் வந்து அந்த ரோகிணி 1ஆம் பாதங்கும் போது நவாம்சத்தில் மேஷத்தில் வந்துடும். ரோகிணி 1ஆம் பாதம் லக்ன புள்ளி, அது மேஷத்துக்கு வந்துடும். இவருடைய நட்சத்திரம் வந்து ராசி வந்து மிருகசீரிஷம் 2 ரிஷப ராசி, அது வந்து கன்னியில் வந்துடும். அப்போ நோயினால் இவர் வந்து ஆஸ்பத்திரிக்கு போய் பொழுதுனைக்கு செலவு செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஒரு பணத்தை வந்து கடனை கொடுத்துட்டா வாங்கவே முடியாது, சண்டை தான் வரும், நொந்து நூலாயிடுவார். 10 வருஷம் 15 வருஷம் ஆனாலும் பணம் கைக்கே வராது. பஞ்சாயத்து வச்சா கூட எல்லாம் செலவாயிடுச்சு, கொடுக்கும்போது கொடுக்குறேன், இருக்கும்போது கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. நீ பஞ்சாயத்தை கூட்டி கட்ட பஞ்சாயத்தை கூட்டி ஒரு ஆளை வச்சா கூட அந்த வர்றவனுக்கு நீ லஞ்சத்தை கொடுக்கணும். அவன் வந்து கடன் வாங்கினவனை நிலைமையை கேட்டு சப்போர்ட்டு அவனுக்கு தான் பண்ணுவாங்க. அவன் இருக்கும்போது கொடுப்பான்ப்பா அப்படின்னு இவன்கிட்ட பணத்தை மறுபடியும் செலவு செஞ்சு இவன்கிட்ட பணத்தை தின்னுட்டு வராது. அந்த அளவுக்கு வந்து அந்த அம்சங்கள் வந்து வேலை செய்யும். அங்கே ரோகத்தின் மூலியமாக தன் உடல் வந்து உடல் நோய்க்காகவோ ஒருத்தர்கிட்ட சண்டை போட்டால் கூட இவர் தான் அடி வாங்குவார், முதல்ல அடி வாங்குவார். இவர் வந்து அமைதியாக இருக்கிறது பெஸ்ட்டு. ஏதோ ஒரு சண்டை சச்சரவுன்னா இடத்த விட்டு எஸ்கேப் ஆகிடணும், காலி ஆகிடணும். இல்லைன்னா இவருக்கு தான் வந்து அடுத்தவனுக்கோசரம் இவர் போய் மாட்டிக்குவார், இவருக்கு தான் மொதல் அடி விழுவும். தேவையில்லாத கோர்ட்டு கேஸு, தேவையில்லாத சிறை தண்டனையை அனுபவிப்பார். மிருகசீரிஷம் 2ஆம் பாதம் நட்சத்திரமாக இருக்கணும், ரோகிணி 1ஆம் பாதம் லக்னமாக இருக்கணும். இப்படி இருக்கக்கூடிய அமைப்பிலே இந்த ஜாதகருக்கு தொந்தரவுகள் அதிகமாக ஏற்படுத்தும். அதே வந்து ஒருத்தர் கடகலக்கணத்தில் பிறந்திருக்கார். கடகலக்கணத்தில் வந்து அவருடைய லக்கணம் வந்து புனர்பூசம் 3. புனர்பூசம் 3 சொல்லும்போது அது வந்து மிதுனத்தில் விழுவும். இவருடைய நட்சத்திரம் வந்து பூரம் 1ஆம் பாதம், பூர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்கார். இப்படி இருக்கும்போது லக்ன புள்ளி வந்து மிதுனத்தில் வந்து புனர்பூசம் நவாம்சத்தில் புனர்பூசம் 3ங்கும் போது மிதுனத்தில் வரும். நட்சத்திரம் வந்து பூரம் வந்து 2ஆம் பாதம்னு வச்சுக்கோங்க. 2ஆம் பாதங்கும் போது கன்னியில் வரும். அப்போ இவருக்கு என்ன நடக்கும்னா, இவருக்கு வந்து கடகலக்கணம்னு சொல்லும்போது ஒரு வெளிநாட்டு தொலை தொடர்பு மூலமாக இவர்களுக்கு நல்ல ஒரு கொடுக்கல் வாங்கல் ஏற்படும். ஏன்னா ராசி மண்டலத்தில் வந்து சுக்கிரன் வந்து இவர் கடகலக்கணத்துக்கு 4, 11 கூடியவராக வருகிறார். நட்சத்திர பிரகாரம் பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம் 2ஆம் பாதம் சொல்லும்போது அம்சத்தில் அது வந்து கன்னியில் விழுகும், கடக லக்கணம். அப்போ தொலை தொடர்பு மூலமாக இந்த கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய எழுத்துத்துறை இதெல்லாம் இவருடைய செயல் எண்ணங்கள் எழுத்தெல்லாம் வெளிநாடு வரைக்கும் பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பத்திரிகை நிறுவனம் பத்திரிகை செய்திகளை போடுவதிலே முன்னிலை வகிக்கக்கூடிய அமைப்பு, அதன் மூலியமாக வருமானத்தை தரக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து இந்த கடகலக்கணம் புனர்பூசம் 3ஆம் பாதம் பூராட நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த அவங்களுக்கு அமைப்பு ஏற்படும்.
இவர்கள் வந்து கெட்ட வழியிலும் செலவும் செய்வாங்க. ஒரு பெண் ஆசையினால் விரயமும் ஏற்படும். அதுவும் பார்த்துக்கணும், உஷாராக பார்த்துக்கணும். ஆசை பெண் ஆசை குறைத்து கொள்ள வேண்டும். இதே ஒருவர் வந்து கடகலக்கணத்திலே பிறந்து அதே கடகத்தை ஆட்சி செய்யக்கூடிய நவாம்சத்திலே வந்து நாலாம் புனர்பூசம் நாலாம் பாதமாக இருக்கணும். கடகலக்கணம் புனர்பூசம் நாலாம் பாதமாக இருந்தால் நவாம்சமும் கடகத்திலே விழும். கடக லக்கணம் புனர்பூசம் நாலாம் பாதம், ராசியும் புனர்பூசம் நாலாம், இப்படியெல்லாம் அமைப்பு வரும். குறிப்பிட்ட ஜாதகரான அமைப்பும். அப்போ லக்கண புள்ளியும் புனர்பூசம் 4, ராசி புள்ளியும் வந்து புனர்பூசம் 4ஆகும் போது கடக லக்கணம் நவாம்ச லக்கணம் கடகத்திலே தான் ஒழுகும். லக்கண புள்ளி அங்கேயே வருகும், சந்திரனும் அங்கேயே தான் கடகத்திலே தான் வருவார். அங்கே செவ்வாய் வந்து உச்சமாக்கக்கூடிய அம்சத்திலே நீச்சமாக்கக்கூடிய இடம், உச்சமில்லை நீச்சமாக்கக்கூடிய இடம் அபாம்சத்திலே. ஆனால் குரு வந்து அங்கே உச்சமாக இருக்கார். அப்போ குரு உச்சமாக இருக்கும்போது இவர்களுக்கு என்ன நடக்கும்னா, புனர்பூச நாலாம் பாத லக்கணம், புனர்பூச நாலாம் பாதத்திலே பிறந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு ஆள் அடிமை அம்பு சேனை என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே பெரிய பெரிய ஆளுங்களை இவங்களுக்கு வந்து சரண்டர் ஆவாங்க. மரியாதை கொடுத்து ஒரு குருமார்கள் தொடர்பு இவங்களுக்கு அதிகமாக ஏற்படும். பெரிய ஒரு ஒரு பீட மடாதிபதிகளை போய் சந்தித்தால் உடனே இவருக்குன்னு அந்த கால் சீட் ஒதுக்குவாங்க. இவங்க போனாவே சரி என்னமோ தெரியல, அந்த குருநாதர் ஒத்துக்குவார். சரி அவங்க வர சொல்லு பார்த்துடலான்ட்டு. பெரிய பெரிய மந்திரிங்கெல்லாம் அந்த மடாதிபதிகளை பார்க்கறது வெயிட்டிங்கில் இருப்பாங்க, சிரமப்படுவாங்க. ஆனால் இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு போனாவ என்னமோ தெரியல, குருவுக்கு வந்து மனம் மாறி இவர்களை அழைத்து அவர்களுக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு மிக அருமையான முறையில் ஏற்படும். இந்த மாதிரி வந்து நவாம்சத்தை நாம் உற்று நோக்கி அது என்ன அம்சத்தில் விழுந்திருக்கு, ரோக அம்சமா, அபமிருத்தி அம்சமா, சுகாம்சமா, பிரபாம்சமா, விரயாம்சமா, லாபாம்சமா, இப்படியெல்லாம் வந்து இந்த கணக்கிட்டு நவாம்சத்துக்கு தகுந்தாற் போல அந்த அம்சங்களை வைத்து நவாம்ச கட்டங்களிலே கிரகங்களை யூகித்து பார்த்து பலன் சொல்கிறோம் என்றால் மிகவும் அற்புதமான முறையிலே பலன் கிடைக்கும். பொதுவாக வந்து பணம் கிடைக்கணும் அப்படின்னா வந்து இப்போ கன்னியாலக்கணக்காரங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து பெரும்பாலும் வந்து பணம் கிடைக்காது. ஒரு பெண் காசுக்காக ரொம்ப சிரமப்பட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். ரெண்டு கூடியவன் சுக்கிரன் கன்னியாலக்கணத்துக்கு ரெண்டு கூடிய சிவரன் வந்து கன்னியில இருக்கான்னு வச்சுங்க, பணம் தேடி வரும்னு சொல்லுவாங்க, ஆனால் நடக்காது.
ஏன்னா இவருக்கு வந்து கன்னியா லக்னத்துக்கு 2 9 கூடிய சுக்கிரன் வந்து லக்னத்திலே இருக்கார். அப்போ 2 கூடியவன் 9 கூடியவன் 6 8 வந்துடுவார். சுக்கிரன் வந்து கன்னியா லக்னத்தில் நீச்சம், கன்னியில் பவர் இல்லை. ஆனால் பொதுவாக பார்த்த உடனே 2 கூடிய சுக்கிரன் வந்து நல்லா இருக்கார், அந்த திசை நடக்குது, பணம் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் கொடுக்காது, சிரமப்படக்கூடிய சூழ்நிலையே இருக்கும். இவங்க என்ன பண்ணணும்னா நோயாளிகளுக்கு உதவி செய்யணும், தொழிலாளிகளுக்கு உதவி செய்ய வேண்டும். நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க அவங்களுக்கு உதவி செய்யலாம். ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வைக்கலாம் அவங்க பேரில். நோயாளி யாரையாவது வந்து பக்கத்தில் இருந்தாலும் சரி, கொத்து வேலை, எந்த வேலை செய்ய, அடிமை வேலை, சம்பளத்துக்கு வேலை செய்கிறவங்களும் சரி, அவங்களுக்கு வந்து ஒரு சாப்பாடு, திங்கிற சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். டிஃபன் அது இது ஏதோ ஒரு தானம் பண்ணணும். பண்ணாங்கன்னா இந்த கன்னியா லக்னத்துக்காரங்க அந்த சுக்கிரனால் வரக்கூடிய தன ஈர்ப்பை, பணவசதியை பெறுவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த இது செய்யக்கூடிய தான தர்மமானது சும்மா 2 தடவை செஞ்சிட்டோம், ஒரு தடவை செஞ்சோம் வந்துடும் நினைக்கக்கூடாது. 100 ரூபா வருதா, நீங்கள் 50 ஒதுக்கினாலும் சரி, 40 ஒதுக்கினாலும் சரி, 30 ஒதுக்கினாலும் சரி, 20 ஒதுக்கினாலும் சரி, 10 ரூபாயாவது ஒதுக்கி செலவு செய்யணும். செஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் வரும். 4-5 தடவை செஞ்சுட்டா ஒன்றும் காணும்னு சொல்லக்கூடாது. செய்யணும், செஞ்சால் தான் வரும். நீங்கள் 100 ரூபா உங்களுக்கு வர வேண்டியது இருந்தால் 50 ரூபா வந்த மாதிரி மனசில் எண்ணத்தை திணிச்சிக்கிங்க. 50 போயிடுச்சுன்னு நினச்சிக்கிங்க, கொடுத்துடலாம் எண்ணத்தை வைங்க, தானம் பண்ணிடலான்ட்டு. அந்த எண்ணத்தில் நீங்கள் அந்த தொடர்ந்து அந்த தானங்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த கன்னியா லக்னக்காரங்க இந்த சுக்கிரனால் வரக்கூடிய பண ஈர்ப்பை கண்டினியூவாக பெறுவாங்க. இது நிச்சயம் நடக்கும். பழங்களை தானமாக கொடுக்கலாம். பெண்களுக்கு மரியாதை கொடுக்கணும், பெண்களுக்கு தானம் பண்ணலாம். முக்கியமாக வந்து மூத்த சகோதரிக்கு உதவி செய்யணும். செஞ்சாதான் வந்து இந்த கன்னியா லக்னக்காரங்க வந்து சுக்கிரனால் வரக்கூடிய தன இழப்பை கட்டுப்படுத்தி அதை சேகரித்து ஒரு நல்லதொரு சேமிப்பை சேர்த்து வைத்து நன்றாக வாழ்வார்கள். இப்படியெல்லாம் வந்து லக்னத்தையும் இரண்டாம் எந்த பாவத்துக்கு நாங்கள் பலன் சொல்ல வேண்டுமோ அதை உன்னித்து பார்த்து யூகித்து பார்த்து ஐயா சொன்னது போல கர்ம அடிப்படையிலும் நட்சத்திர அடிப்படையிலும் இதையெல்லாம் கணக்கிட்டு பலன் சொல்லிட்டு அனைத்து ஜோதிடமார்களும் பலன் சொல்லி இந்த ஜோதிட கலையை வளர்க்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு அனைவரும் வாழ்வாங்கு வாழ்ந்து எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனின் அருளை பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எனக்கு பேச வாய்ப்பளித்த ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நிறுவனர் பண்டிட் குரு பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 93 44 135 108, 93 44 13 51 08. நன்றி, வணக்கம்.